ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி தோசை தாங்க பண்ண போகிறோம். இந்த பொடி ஈஸியாக சட்டுன்னு வீட்டில் 5 நிமிஷத்தில் டக்குன்னு பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த பொடி தோசை கூட பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் முருங்கைக்கீரையில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, அதில் ஒரு 10 பெனிஃபிட் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதே சமயம் பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருங்கைக்கீரையோட பயன்கள் மற்றும் இதோட பொடி பண்ணுறதும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகையை குறைக்குங்க. முருங்கைக்கீரையில் வந்து அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை பிரச்சனையை வந்து சரி செய்யுது. ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் விட்டமின் சி, ஏ, இ இது இருக்கிறதுனால உடம்புல வந்து பாதுகாப்பு திறனை அதிகரித்து சளி, காய்ச்சல் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாக்குது. மூணாவது பாயிண்ட்டுன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுதுங்க. முருங்கைக்கீரையில் வந்து அதிக அளவு குளுக்கோஸை வந்து கட்டுப்படுத்தி சர்க்கரையை வந்து நார்மலாக வச்சுருக்குங்க. எலும்புகளை வலுப்படுத்து. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பற்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். நான் அஞ்சாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரணத்தை கூட்டும். இதில் நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் இருக்கிறதுனால ஜீரணத்தை மலச்சிக்கலை வந்து குறைக்குது. அடுத்து உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. இதில் வந்து குறைஞ்ச அளவு கலோரி இருக்கிறதுனால இது உடல் எடைக்கு வந்து டயட்டில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வறுத்தெடுத்தாச்சுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதே இந்த மாதிரி ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையிலும் நிறைய சத்து இருக்குதுங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு இதோட பெனிஃபிட்டும் சேர்த்து வீடியோவே போட்டுறேங்க. நீங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா, வர மிளகா, அது லைட்டாக எண்ணெய் விட்டு கூட நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்போ தான் இது வறுபடும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா சருமம், முடி இது ரெண்டுக்குமே வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு வந்து க்ளோவாக வச்சுக்கும். அதனால வந்து ஸ்கின் வந்து நல்லா இருக்குங்க. ரெண்டாவது முடி வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்கும். இதில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். முடி வளர்ச்சிக்கு வந்து இது நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக இதெல்லாம் செவந்து வரணும். இப்போ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். மிளகா இந்த மாதிரி உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் 2 மிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. பொடி கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் வந்து காரம் கம்மியாக போட்டிருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் வந்து லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க.
நீங்கள் இதே சாதம் பண்ணுறீங்கன்னா புளி சேர்த்துக்கோங்க. நான் புளி சேர்க்கல, பொடிக்கு தோசைக்குங்கிறனால இந்த பொடி இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 பல்லு பூண்டு இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் இது எண்ணெயில் வந்து நல்லா பூண்டு வந்து வதங்கும். அதனால கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பூண்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 9வது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் அலர்ஜியை வந்து குறைக்குதுங்க. முருங்கைக்கீரையில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படிங்கிற ஒரு சேர்மங்கள்னால உடல் வந்து இருக்கிற அலர்ஜி வந்து இது குறைக்குது. ஓகேங்களா? இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. முருங்கைக்கீரையை நம்ம பொடி பண்ணி சாப்பிட்லாம், சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம். இதில் நிறைய அப்படி பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் மிக்சியில் அரைக்கணும். எங்கடா முருங்கைக்கீரையே காணோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் ஆல்ரெடி வந்து இப்போ மழைக்காலம் அப்படின்னால நான் இது லைட்டாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். தனியாக வந்து முருங்கைக்கீரையை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க. இது நம்ம பொடி சேர்க்கையில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைன்னா இந்த பொடியை வந்து நம்ம இதில் போட்டு சேர்த்துக்கலாம். நான் வெறும் முருங்கைக்கீரையை வெயிலில் காய வச்சு அப்படி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து முருங்கைக்கீரையை காட்டலை. இல்லை அப்படி உங்களுக்கு கீரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் காய வச்சு லைட்டாக வறுத்துட்டு இந்த கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது தாய்ப்பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்குதுங்க. இவ்வளோ சத்து இருக்குதுங்க. இதுக்கு மேலேயும் இருக்குது இந்த முருங்கைக்கீரை பொடி. இது முருங்கைக்கீரையினால் இது நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இதை கண்டிப்பாக நம்ம உணவில் வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து முருங்கைக்கீரையை அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி பொடி தோசை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம், இதோட பெனிஃபிட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும். இதிலே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் பொடி இட்லியாகவும் சாப்பிட்டுக்கலாம், தோசையிலையும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா லைட்டாக புளி சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே புளி சேர்த்து வதக்குங்க. உங்களுக்கு சுடு சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதை வெறுமனே இந்த தோசை சாப்பிடல, நீங்கள் சட்னி சாம்பார் கூட வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை வந்து ரொம்ப நம்ம நார்மல் தோசையை விட இந்த மாதிரி பொடி பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான தோசை.